ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே கடவுளுடைய கிருபையினாலே நல்ல சுகம் பலத்தோடு நீண்ட ஆயுசோடு எல்லா இந்த உலகத்துக்குரிய வளமும் பெற்று நீண்ட காலம் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இறைவனிடத்தில் வேண்டுகிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து என்னென்ன எங்கள் வீட்டில் ஃப்ரூட்ஸ் செடியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டி தர போகிறேன். நேற்றைக்குள்ள வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், அதுலேயே நான் போட்டுக்கிறேன்.
இங்கே பாருங்க, இது வந்து ரெட் கலர் கொய்யா பார்த்தீங்களா? இதில் ரெண்டு செடி இருக்குது. இதில் வந்து இந்த காய் வந்து பெருசாயிட்டு பார்த்தீங்களா, ரெட் கலர் கொய்யா. இந்த மரம் வந்து ஆப்பிள் மரம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சோம். எனக்கு வந்து செகண்ட் டாட்டருக்கு பர்த்டேக்கு வந்து வாங்கி வச்சேன். பர்த்டே அன்னைக்கு நான் வாங்கி வச்சேன். அது வந்து வெயிலில் வந்து சரியாக தண்ணி விடாமல் அப்படியே கொஞ்சம் கரிஞ்சா அப்படி இப்படியே போச்சு. மழை வந்த பிறகு அழகாக தெளுத்து வந்துட்டு. இது ஆக்சுவலி இது ஆப்பிள் மரம்னு வாங்கி வச்சேன். இது ஆப்பிள் மரமாக என்ன ஃப்ரூட்ஸு செடின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஆப்பிள் மரம் அப்படின்னு தான் சொல்லி எங்களுக்கு கொடுத்தாங்க. என்ன ட்ரீன்னெல்லாம் எனக்கு தெரியலை. எனக்கு காய்க்கும் போது தான் தெரியும் இது என்னன்னு. பாருங்க, அது பக்கத்துலேயே ஒரு மல்பெரி செடி நிற்கிது. மல்பெரி மரமாக நல்லா பெருசாக வளர்ந்து நிற்கிது. அது பக்கத்துலேயே ஒரு மாமரம் நிற்கிது. இதில் போன வாட்டியெல்லாம் நிறைய இது வந்து நீல ஒட்டு மாங்காய் நிறைய காய்ச்சுது. இந்த வாட்டி காய்க்கல நிறைய பார்த்தீங்களா. இது வந்து மல்பெரி. இங்கே பாருங்கள், அது பக்கத்துலேயே வந்து இன்னும் ஒரு வந்து ரெட் கலர் கொய்யா ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்க, ரெட் கலர் கொய்யா. இங்கே பாருங்க, இது வந்து இது சாம்பக்காய், ஆப்பிள் சாம்பன்னு சொல்லுவோம் தெரியுமா, பெருசாக காய்க்கல அந்த ஆப்பிள் சாம்பை செடி. அது பக்கத்துலேயே வந்து சாதா சாம்பக்காய் அந்த செடி நான் நிற்குது. இது வந்து காய்ச்சுது போன தடவை. இது வந்து ரெட் கலர், ஒரு ஆரஞ்சு கலர் கிடையாது, ரெட் கலரில் காய்ச்சது. ரொம்ப அழகாக இருந்தது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இனிப்பாக இருந்து. பாருங்க, அதுக்கு பக்கத்துலேயே இதுவும் ஒரு சாம்பக்காய் செடி. இதுவும் வந்து இவ்வளோ பாருங்க ஹைட்டாக வளர்ந்துருக்கு செடி மரம். இதில் வந்து என்ன காய்க்க தொடங்கலை, இது இனிதான் காய்க்கும்னு நினைக்கிறேன். பெருசாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அதனால இனிதான் காய்க்கும். இது இது பாருங்க, இதுவும் வந்து சாத்துக்குடி வாங்கி வச்சது. இது வந்து கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துட்டு பார்த்தீங்களா. இது பாருங்க, இது வந்து சீமை நெல்லிக்காய் செடி. இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு டாட்டருக்கு ரொம்ப பிடிக்கும் சீமை நெல்லிக்காய். உப்பு போட்டு உப்பும் மிளகாத்தூளம் போட்டு சாப்பிடுவா, ரொம்ப பிடிக்கும். அவள் வேணும்னு கேட்டதுனால நாங்கள் வந்து வாங்கி வச்சோம். அது இவ்வளோ வளர்ந்துருக்கு, இனி சீக்கிரம் காய்க்கும். பாருங்க, இது வந்து காட்டு நெல்லி.
சின்ன தையாக தான் இருக்குது காட்டு நெல்லி. பாருங்க, பப்பாயா வந்து காய்ச்சிருக்குது. என்ன ஒரு பப்பாயா நான் காட்டி தரேன், ரொம்ப பெருசாக இருக்கும், காட்டி தரேன். அங்கே ஒரு கொய்யா செடி வச்சுட்ருக்கு. அதுக்கப்புறமா இது ஒரு ஃப்ரூட்ஸு. அதில் பாருங்க என்னெல்லாம் படர்ந்து அந்த ஃப்ரூட்ஸையே ம அப்படியே மடக்கி போட்டுருக்கு பாருங்க. இது வந்து பூசணிக்காய் செடின்னு நினைக்கிறேன் நான், அதுவும் வளர்ந்து நிற்கிது. இது தெரியுதா, லீஃப் தெரியுதா? இது என்ன ஃப்ரூட்ஸுன்ட்டு எனக்கு தெரியலை. ஆனால் வந்து நான் வந்து கடையிலேருந்து ஃப்ரூட்ஸுன்னு வாங்கி வச்சோம். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா என்ன ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பப்பாயா எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க, பப்பாயா. அதுக்கப்புறமா அங்கே ஒரு பப்பாயா நிற்கு பாருங்க, பார்த்தீங்களா, ஒன்று பெருசாக காய்ச்சிருக்கு. அதுக்கப்புறமா அங்கே ஒரு பப்பாயா நிற்கிது, இங்கே நிற்கிது, இதில் ஒரு கொய்யா நிற்கிது, அப்புறமா அதில் ஒரு கொய்யா நிற்கிது, அப்புறமா இதில் ஒரு மாமரம் நிற்கிது. இதெல்லாம் போன வாட்டி ஒன்று காய்ச்சிருந்த மாமரத்தில். பாருங்க ஒரு ஃப்ரூட்ஸ் செடி. இது என்ன ஃப்ரூட்ஸ்ன்னு தெரியலை, வாங்கி வச்சுட்டோம். இதுக்கு மேலே மற்ற செடியெல்லாம் வந்து படர்ந்து இதை அப்படியே அமுக்கி போட்டுட்டு பாருங்க, எல்லாம் அமுங்கி கிடக்குது. ஒரு மாமரம் நிற்கிது பார்த்தீங்களா. அப்படியே இங்கே வாங்க, இதில் வந்து ஒரு சாம்பை செடி. இதை வந்து ஒரு சாம்பை எங்களுக்கு ஒரு அண்ணா வந்து கொடுத்தாங்க. பட்டர்ஃப்ளை பாருங்க சூப்பராக, எவ்வளோ பட்டர்ஃப்ளை தெரியுமா. இது வந்து போனதோட நிறைய காய்ச்சுது. அவங்க வந்து எங்கள் அண்ணன் வந்து இது பதியம் வச்சு எப்படி கொடுத்தாங்க இந்த சாம்பை பார்த்தீங்களா. சாம்பை செடி வெயிலாக இருக்கிறதுனால இதில் கிளியராக தெரியுதா அப்படின்னு தெரியலை. இது சாம்பை செடி. இது பாருங்க, இது வந்து சாத்துக்குடி. இங்கே பாருங்க பட்டர்ஃப்ளை பாருங்க, சூப்பராக இருக்குது, கலர் கலராக இருக்குது பாருங்க பட்டர்ஃப்ளை. இங்கே பாருங்க, இதில் ஒரு மாந்தை வருது, இதில் ஒரு கொய்யாக்காய் நிற்கிது. அப்புறம் இந்த இது பாருங்க பப்பாளி. இது வந்து ஆண் பப்பாளின்னு சொல்லுவாங்க. இது ஆண் பப்பாளியில் வந்து இப்படி தான் பூ பூக்கும். இது ஆண் பப்பாளின்னு சொல்லுவாங்க. இது வந்து முறிச்சு போட்டுருவாங்க, வளர்க்க மாட்டாங்க. இதில் உள்ள காய் வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு முறிச்சு போடுவாங்க. அப்புறம் இங்கே பாருங்க, இங்கேயும் பப்பாளிக்காய் நிற்கிது பார்த்தீங்களா, காய்ச்சிருக்கு. அப்புறம் அண்ணா நிற்கிது, அங்கே நிற்கிது பார்த்தீங்களா. அப்படியே இங்கே பாருங்க, இதில் ஒரு மாந்தை நிற்கிது. அப்புறம் வந்து இங்கே பாருங்களா, இதில் ஒரு மாந்தை நிற்கிது. இதில் பாருங்க, இது வந்து இது நம்ம அந்த இது பிரிஞ்சி இலை நம்ம வந்து பிரியாணிக்கெல்லாம் போடுவோம் தெரியுமா, அந்த மரம் நான் வாங்கி வச்சு விட்டுட்டு போனேன். அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா அந்த மரம். இதுலேயும் ஒரு மாந்தை நிற்கிது. அப்புறம் வந்து இந்த பாருங்க, இங்கெல்லாம் படத்து விட்டுச்சுட்டு அப்படியே மாந்தை இதில் வந்து சப்போட்டா வச்சு விட்டுட்டு போனேன், அதை காணல, அப்படியே அமுங்கிட்டு எல்லா புல்லும் பூ வளர்ந்து பார்த்தீங்களா.
அதுக்கப்புறமா வந்து இங்கே ஒரு பப்பாயா நிற்குது. அது இந்த பக்கத்தில் என்ன பாருங்க, இதில் ஒரு ஒரு அந்த பிரிஞ்சி இலை செடியெல்லாம் நிற்கிது. இங்கே பாருங்க, இது ஒரு ஒரு முள்ளு பாஞ்சி. அப்புறம் இங்கே பாருங்க பப்பாயாவை, பப்பாயா நிறைய ஒரு மழை நேரம் எனக்கு வீட்டுக்காரர் வந்து குறுக்க போட்டார். நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க பப்பாயா, சூப்பராட்டு பார்த்தீங்களா? இல்லைன்னா பப்பாயா அப்படியே நிற்கிது, இங்கேயும் பப்பாயா நிற்கிது, அங்கே நிற்கிது. எல்லாமே ஒவ்வொரு சைஸு, உருண்டை சைஸு பப்பாயா, மற்ற மாதிரி உள்ள பப்பாயா எல்லாமே இருக்குது. பார்த்தீங்களா என்ன நிற்கிது பப்பாயா. அப்புறம் அதில் ஒரு காட்டு நெல்லி நிற்கிது கீழே. அந்த பக்கம் எல்லாம் பப்பாயா நிற்கிது பாருங்க. பாருங்க ஒரு பப்பாயா.
இது வரைக்கும் எங்கள் வீட்டில் உள்ள வந்து என்னென்ன ஃப்ரூட்ஸு செடியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா, எல்லா ஃப்ரூட்ஸு செடியும் மேக்ஸிமம் நாங்கள் வந்து வாங்கி வச்சுருக்குறோம். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு சின்ன இடமா இருந்தாலும் க்ரோ பேக்கில் கூட வாங்கி வைக்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான பழங்கள் எல்லாம் பறித்து சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வீடியோ பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து எங்கள் வீட்டில் என்னென்ன வெஜிடபிள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், மறக்காமல். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you.